அன்பான நேயர்களே, நாம் இன்று பார்க்க இருக்கும் பதிவானது மனைவி வசிய மை. பல குடும்பங்களில் மனைவியானவள் கணவரிடம் எதற்கெடுத்தாலும் சண்டை சச்சரவு என்று இருப்பார்கள். குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் பல ஆண்கள் குடியில் மூழ்கி எப்போது பார்த்தாலும் குடித்து கொண்டிருப்பார்கள். இன்னும் சில பேர் வீட்டுக்கே வராமல் வேலை உண்டு என்று வேலையே கதி என்று இருப்பார்கள். இன்னும் சில பேர் எதிர்த்து சண்டை போட்டு குடும்பத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் எப்பொழுதும் சண்டைகள் இருந்து கொண்டே இருக்கும். அதேபோல் மனைவியின் தொல்லை தாங்க முடியாமல் பலரும் வீட்டுக்கு வராமல் வேலை செய்யும் இடத்திலே தங்கிக் கொள்வதும் உண்டு. இன்னும் சில பேர் வெளியூர் சென்று மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் அங்கே இருப்பதும் உண்டு. அதுபோல் இல்லாமல் மனைவியிடம் அன்பாக நடந்து கொண்டு அவர்களும் உங்களிடம் அன்பாக நடந்து கொள்ள இந்த மனைவி வசிய மையை பாதிக்கப்பட்டவர்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வசிய மையாயை உற்பத்தி பண்ண நூற்றி எட்டு மூலிகைகளை கொண்டு இந்த மை உருவாக்கப்பட்டது. அதேபோல் நூற்றி எட்டு நாட்கள் இந்த மைக்கு பூஜை செய்யப்பட்டு மந்திர உருவேற்றப்பட்டுள்ளது. நூற்றி எட்டு நாட்கள் பூஜை செய்யப்பட்டு உருவேற்றப்பட்ட இந்த மையானது மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த மையை வாங்கி உங்கள் மனைவி பயன்படுத்தும் பொருட்களில் தடவிவிட்டால் போதும், அவர் உடனடியாக உங்களுக்கு வசியமாவார். குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். நேயர்களே, தேவைப்படுவோர் வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.